அப்ப இந்துக்கள் சேர்ந்து ஒரு மாநாடு நடத்துறா நீங்க உடனே அவங்க மேல கேஸ் போடுவீங்க. இவர்களுடைய நோக்கம் என்னன்னா, அந்த முருக பக்தர்கள் யாரும் வந்து மத்தவங்க கிட்ட போயிடக்கூடாது, அவர்கள் கட்சியில் இருக்கும் எல்லோரும் திராவிட கழகத்தை சேர்ந்தவர்களும் ஒருத்தர் விடாம இந்துக்களை பற்றி கேவலமாக பேசுனதும் இந்து மதத்தை கேவலமாக பேசுனதும் இவங்க தான். என்னமோ நிரந்தர முதல்வராக இவங்க தான் இருக்க போற மாதிரி இவங்க ஒரு கற்பனையிலே இருக்கிறாங்க. ஆனால் இது ஒரு கேவலமான செயலாக இருக்கிறது. ஆனால் எதிர்கட்சிகள் மட்டும் நடத்தக்கூடாது. அது vijay மாநாடா இருக்கட்டும், இல்ல அதிமுக மாநாடா இருக்கட்டும், இல்ல பாஜக மாநாடா இருக்கட்டும், அது குறிப்பாக இந்துக்கள் ஒன்று சேர்வதை திமுக விரும்பவில்லை. இந்து பண்டிகைக்கு ஒரு வாழ்த்து சொல்றது கிடையாது. இந்துக்கள் பிரிந்திருக்கும் வரைதான் திமுக என்னும் ஒரு கட்சி இங்க வந்து ஜீவி. இந்துக்கள் மேல் மரியாதையும் கிடையாது. எதுக்கு இலவசம் கொடுக்குறீங்க? ஓட்டு போடுறதுக்கு இலவசம் கொடுக்குறீங்க. உண்மையில் வந்து இங்க என்ன நடக்குது என்பது கூட அவருக்கு தெரியவில்லை என்பதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. எல்லா அமைச்சர் மேலையும் குற்றச்சாட்டுகள், ஊழல் குற்றச்சாட்டுகள், பாலியல் குற்றச்சாட்டுகள், எல்லா துறையிலும் பிரச்சனை. இன்னைக்கு நீங்க வந்து விவசாயத்துக்கு இன்னைக்கு ஆள் கிடைக்கல.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் vijay சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் சமூக செயற்பாட்டாளர் Radha Devar அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
முருகன் மாநாட்டில் கலந்து கொண்டு அண்ணாமலை அவர்களும் இந்து முன்னணி அமைப்பின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய காடேஸ்வரா சுப்பிரமணியன் அவர்களும் மேலும் பல அந்த இந்து முன்னணி அமைப்பை சார்ந்த நிர்வாகிகள் மேலேயும் இவங்க மத உணர்வுகளை புண்படுத்தியதாகவும் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்ததாகவும் இவர்கள் மீது திமுக காவல்துறையானது, திமுக அரசாங்கமானது வழக்கு தொடர்ந்து இருக்கின்றனர். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
இது வழக்கமான ஒன்றுதான். அவங்க எப்பயுமே யாருமே பொது வெளியில பேசக்கூடாது என்பதில் அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இந்த மாநாட்டுக்கே வந்து கோர்ட் வரைக்கும் போய் தான் உத்தரவு வாங்கிட்டு வந்தாங்க. இல்லாட்டி இவங்க லேஸ்ல கொடுக்கல. பல இடையூறுகளை தாண்டி தான் நடந்தது. இன்றைக்கு வந்து பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கிறாங்க, மத நல்லிணக்கத்துக்கு எதிராக பேசுறாங்க, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேஸ் போடுறாங்க. வழக்கமா இவங்க என்ன செய்வாங்களோ அதை செஞ்சுட்டே தான் இருக்கிறாங்க. ஆனால் இப்ப என்னன்னா, இந்த 6ஆம் தேதி வந்து மனிதநேய மக்கள் கட்சியா வந்து ஜவஹர்லா வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க ஒரு கூட்டத்தை போடுறாங்க, மாநாடு, இஸ்லாமியர்கள் கூட்டத்தை ஒண்ணு போடுறாங்க, 2 லட்சம் பேர் வரப்போறாங்கலாம் பேசிட்டு இருக்காங்க. இப்ப அதுக்கு மட்டும் இவங்க எப்படி, அவர் இன்னொன்னு அவர் சொல்றாரு, நாங்க ஏற்கனவே நடத்தியிருக்கணும் முருகன் மாநாட்டுக்கு முன்னாடியே, ஆனா முருகன் மாநாடு நடத்துறதுனால எங்களுக்கு வந்து அனுமதி தரல, இப்பதான் கொடுத்துருக்காங்கன்ட்டு. அப்ப இஸ்லாமியர்கள் நடத்துற மாநாட்டுக்கு இவங்க வந்து அனுமதி கொடுப்பாங்க, இவங்க பாதுகாப்பு கொடுப்பாங்க, இவங்க எல்லாமே செய்வாங்க. ஆனால் இந்துக்கள் நடத்தினால் மட்டும் இவர்களுக்கு பிடிக்காது. இவங்க எதுக்காக இதெல்லாம் பண்றாங்கன்னா, இதை வந்து அதாவது எதிர்கட்சிகள் மக்களின் குரல் வலையை நெரிப்பதான ஒரு செயலாகத்தான் பார்க்கிறேன். திருப்பரங்குன்றம் விஷயத்துக்கு அப்புறமே வந்து இவர்களுடைய நோக்கம் என்னன்னா, அந்த முருக பக்தர்கள் யாரும் வந்து மத்தவங்க கிட்ட போயிடக்கூடாது அப்படிங்கறதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. அதனாலதான் பழனியில இவங்க ஒரு முருக பக்தர்கள் மாநாடு நடத்திக்கிட்டு, பக்தர்கள் எல்லாம் எங்க சைடு தான் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க தான் அசிங்க அசிங்கமா பேசுறது. இவர்கள் தான் இந்துக்களை கொச்சையாக வந்து மாற்று மத மேடைகளில் எல்லாம் வந்து கேவலப்படுத்தினார்கள். இதே துணை முதலமைச்சர் தான் சனாதனத்தை ஒழிப்போம்னு சொன்னாரு. இதே ஆராசா தான் வந்து இந்து மதத்தை இழிவாக பேசினார். அவர்கள் கட்சியில் இருக்கும் எல்லோரும் திராவிட கழகத்தை சேர்ந்தவர்களும் ஒருத்தர் விடாம இந்துக்களை பற்றி கேவலமாக பேசினதும் இந்து மதத்தை கேவலமாக பேசினதும் இவங்க தான். அது மக்களுக்கு தெரியாமல்லாம் இல்ல. போன தடவை ஒரு சேஞ்சுக்காக சரி ஓட்டு போட்டாங்க. ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருந்தது. அதிமுக இருந்தாலும் பல காலம் அதிமுகவே இருந்ததுனால ஒரு மாற்றம் வேண்டும் என்று இவர்களுக்கு ஓட்டு போட்டதுனால இவங்க வந்தாங்க. ஆனால் அவர்கள் வேற மாதிரி புரிஞ்சுக்கிட்டாங்க. என்னமோ நிரந்தர முதல்வராக இவங்க தான் இருக்க போற மாதிரி இவங்க ஒரு கற்பனையிலே இருக்கிறாங்க. மக்கள் தான் இங்கே முடிவு செய்ய போகிறார்கள் யார் இருக்க வேண்டும் யார் இருக்க வேண்டாம் என்பது. அண்ணாமலை அவர்களையும் இந்து முன்னணியை பொறுத்தவரைக்கும் அவங்க என்ன தவறா பேசுனாங்கன்னு இவங்க நினைக்கிறாங்க. மக்கள் அங்க வந்த மக்கள்ல ஏதாவது பிரச்சனை பண்ணாங்க, இவங்க அதெல்லாம் எதிர்பார்த்தாங்க. ஆனா எந்த பிரச்சனையும் வரல. சுமூகமாக மிக அழகாக அமைதியாக அந்த மாநாடு முடிஞ்சது. இவங்களுக்கு பொறுக்கல. அது இவ்வளோ லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்கன்றது அதை விட இவங்களுக்கு ரொம்ப எரிச்சலை ஊட்டி இருக்கிறது. இது எங்கேயாவது ஒரு சின்ன பிரச்சனை வருமான்னு பார்த்துட்டே இருந்தாங்க. அது எதுவுமே நடக்கல. இப்ப பிரச்சனையே இல்லாத பட்சத்துல எல்லா பேர்லயும் வழக்க போடுன்னு சொல்லிட்டு வழக்க போட்டிருக்காங்க. இதை வழக்கை சந்திக்கத்தான் போகிறார்கள். ஆனால் இது ஒரு கேவலமான செயலாக இருக்கிறது. அப்ப இந்துக்கள் சேர்ந்து ஒரு மாநாடு நடத்துறா நீங்க உடனே அவங்க மேல கேஸ் போடுவீங்க. அதுவே இப்ப ஒண்ணுமே இல்லை. இப்ப சென்னையில வந்து ஒரு மாநாடு நடந்தது. அது ஷியா இஸ்லாமியர்கள் எல்லாரும் சேர்ந்து அங்க ஒரு பெரிய கூட்டம் நடத்துனாங்க. நிறைய பேர் வந்திருந்தாங்க. சென்னையில அது வந்து நடந்துட்டு இருந்தது. இவங்க ஒண்ணுமே சொல்லல. எல்லா இடத்தையும் அடைச்சு போட்டு தான் பண்ணாங்க. நான் இந்துக்களாகிய நாம் அதை பற்றி ஏதாவது ஒரு பிரச்சனை ஒரு இதை கிளப்பிடமா எதுவுமே பேசலையே. ஆனா அதுக்கு அனுமதி கொடுத்து அதுக்கு பாதுகாப்பு கொடுத்து அதுக்கு எல்லாம் பண்றாங்க. வானவில் இது ஊர்வலம் நடந்துச்சு. அதுக்கு வந்து இவங்க சப்போர்ட் பண்றாங்க. அது கூடவே போய் நிக்கிறாங்க. கேவலமான ஒரு விஷயம் அந்த வானவில்ன்றது. அந்த கூட்டத்துக்கு இவங்க சப்போர்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் இவங்க திமுக எத்தனை மாநாடுகள் நடத்திடுது, அதெல்லாம் வந்து நீங்க நடத்ததானே செஞ்சீங்க. ஆனால் எதிர்கட்சிகள் மட்டும் நடத்தக்கூடாது. அது vijay மாநாடா இருக்கட்டும், இல்ல அதிமுக மாநாடா இருக்கட்டும், இல்ல பாஜக மாநாடா இருக்கட்டும், அது குறிப்பாக இந்துக்கள் ஒன்று சேர்வதை திமுக விரும்பவில்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து ரெண்டு விஷயம் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு பக்கம் இஸ்லாமியர்களின் ஒற்றுமை, இன்னொரு பக்கம் கிறிஸ்தவர்களின் ஒற்றுமை. இவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையா இவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்றாங்கன்னு நல்லா தெரிஞ்சு போச்சு. ஆனால் அது பத்தாது. இப்ப இந்துக்களிடமிருந்தும் அவர்களுக்கு ஓட்டு வருது. இந்த திராவிட சித்தாந்தத்தை ஆதரிக்கும் சில பேர் அவங்களுக்கு ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே வந்து இந்து என்ற உணர்வோடு ஒன்று கூடி விடக்கூடாது என்பதில் இவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அதற்கான எல்லா முயற்சியும் செய்கிறார்கள். ஆனமோ கோயில்ல நாங்க இது கும்பாபிஷேகம் இத்தனை கோயில்கள்ல நடத்திருக்கோம், இத்தனை ஏக்கர் நிலங்களை வந்து திருப்பி வாங்கியிருக்கோம். இப்படியே வந்து சேகர் பாபு அவர்கள் சொல்றாங்க, இதெல்லாம் செஞ்சா இந்துக்களை வந்து கவர்ந்து விடலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் நீங்க இந்துக்களை கவர் அந்த ஒரு பக்கம் நீங்க வந்து என்னதான் முயற்சி பண்ணாலும் நடக்க போறது கிடையாது. உங்கள் கூட இருக்கிறவங்க திராவிட சித்தாந்தம் உள்ளவர்கள், அவர்கள் வந்து புரிஞ்சுக்கிறோம். இப்ப இந்துக்களாகிய நம்மை இவங்க வந்து என்னைக்குமே மதிச்சது கிடையாது. ஏன்னா எந்த இந்து பண்டிகைக்கும் ஒரு வாழ்த்து சொல்றது கிடையாது. இன்னைக்கு ஒரு SOP கொடுத்திருக்கிறாரு எல்லா காவல்துறையினருக்கும், நீங்க இப்படி இருக்கணும் அப்படி நடக்கணும். அதுல என்ன கூடவே சேர்த்திருக்கிறார், இந்த தடவை விநாயகர் சதுர்த்திக்கு அதிகமான விநாயகரை அனுமதிக்காதீங்கன்றாங்க. ஏன் மத்ததுக்கெல்லாம் நீங்க சொல்ல மாட்டீங்களா? அதை நியூ இயர்க்கு சொல்லுங்க, இல்ல அடுத்து வேற ஏதாவது மாற்று மத பண்டிகைக்கு சொல்லுங்க. குறிப்பாக விநாயகர் சதுர்த்தியை வந்து ஏன்னா அன்னைக்கு ஏதாவது எல்லாரும் ஒன்னா சேர்ந்துருவாங்களோ, அது இன்னும் மேலும் இந்துக்களின் ஒற்றுமையை வந்து பலப்படுத்துமோன்னு இவர் பயப்படுறார். அது நல்லா தெரியுது. இந்துக்கள் பிரிந்திருக்கும் வரைதான் திமுக என்னும் ஒரு கட்சி இங்க வந்து ஜீவிக்கும். அது இந்துக்கள் ஒன்று சேரும் போது அது கண்டிப்பாக திமுக என்ற ஒரு கட்சி இங்க இருக்காது என்பது அவருக்கு நல்லாவே தெரியும். அந்த ஒரே காரணத்திற்காக இவர் வந்து இன்னைக்கு இந்து முன்னணி தலைவர் மேலும் பாஜகவின் முன்னாள் தலைவர் மேலும் வந்து இன்றைக்கு வழக்கு தொடுத்திருக்கிறார்கள். மிக கேவலமான ஒரு செயலாக பார்க்கிறேன். அவர்கள் எந்த பிரச்சனையும் செய்யாம அமைதியாக பேசிவிட்டு போயிட்டாங்க. எந்த பிரச்சனையும் அதனால கூட வரல. ஆனா இவங்களே ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணி இவங்களே ஒரு வழக்கு போட்டு வேணும்னே அவங்களை இழுத்தடிக்கணும்னு பாக்குறாங்க. இன்னும் எத்தனை நாள்? இன்னும் ஒரு 6 மாசம் 7 மாசம், அதற்கப்புறம் என்ன செய்யறது? அதுக்கப்புறம் வந்து அதே மாதிரி இப்ப என்னெல்லாம் செஞ்சாங்களோ அது அவர்களையும் நோக்கி வரத்தனை செய்யும். அதை பற்றி அவர்கள் புரிந்து கொள்ளவே மாட்டேன் என்கிறார்கள். என்ன இதுல வந்து ஒரு விஷயம் நமக்கு தெரியும், இவர்கள் வழக்கு போட போட இவர்களின் உண்மையான சுயரூபம் தான் வெளிவந்து கொண்டிருக்கிறது. மக்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கு மக்கள் மேல் எந்த விதமான என்னது பாசமோ பந்தமோ இல்ல மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் கிடையாது. இந்துக்கள் மேல் மரியாதையும் கிடையாது. இவங்களுக்கு தெரிந்ததெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், அவர்கள் குடும்பம், அவர்களுடைய கட்சி, அவர்களுடைய சம்பாத்தியம், அவர்களுடைய கொள்கை, அவர்களுடைய வழிமுறை, இதை மட்டும்தான் அவங்க பார்த்துட்டு இருக்கிறாங்களே தவிர வேற எதுலையுமே அவங்க வந்து பெருசா வந்து மக்களுக்கு செய்ததாக தெரியவில்லை. அவர்கள் சொல்வதெல்லாம் இலவசமாக கொடுத்ததை சொல்வார்கள். ஆனால் இந்த இலவசம் எல்லாம் மக்களுடைய வரிப்பணம், மக்களுடைய காசு, அதை வைத்துதான் நீங்கள் இந்த இலவசங்களை கொடுத்து கொண்டு இருக்கிறீர்கள். எதுக்கு இலவசம் கொடுக்குறீங்க? ஓட்டு போடுறதுக்கு இலவசம் கொடுக்குறீங்க. உண்மையான முன்னேற்றம் என்பது இலவசங்களை கொடுப்பதல்ல. இலவசங்கள் இல்லாமல் என்று அன்னைக்கு தமிழகத்தில் இருக்கும் மக்கள் வாழ்கிறார்களோ, இந்த இலவசமே இல்லாம அன்றைக்கு தான் தமிழகம் முன்னேறி இருக்கிறதாக அர்த்தம். இலவசங்களை வாங்கும் வரைக்கும் நாம வந்து இன்னும் முன்னேறலைன்னு தான் அர்த்தம். இன்னும் அந்த 1000 ரூபாய்க்கும் அந்த ஓசி பஸ்ஸுக்கும் தான் நம்ம வந்து தொங்கிட்டு இருக்கிறோன்ற அர்த்தம். அப்படி மக்களின் வாழ்க்கை தரத்தை முன்னேற்றாமல், மக்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தாமல் இவர்கள் நம்மளை அடிமைகளாகவே வைத்துக் கொண்டிருக்க வேண்டும் என்பதுதான் திமுகவின் சித்தாந்தமாக இருக்கிறது. அதற்கு மக்கள் வீழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த 5 வருடம் வீழ்ந்தது போதும், அடுத்தது 6வது வருடமாக நமக்கு தேர்தல் வரும்போதாவது விழித்துக் கொண்டால் நமக்கு நல்லது, தமிழகத்திற்கும் நல்லது.
தமிழக முதல்வர் திமுக தலைவர் ஸ்டாலின் சொல்கிறார், இப்ப வரக்கூடிய 2026 மட்டுமல்ல, 2031 மட்டுமல்ல, 2036 திமுக தான் ஆட்சி அமைக்க போகிறோம். இனி எப்போதும் நாம தான் ஆட்சி அமைக்க போறோம். ஊதினா அலைஞ்சு விட நம்ம ஒன்றும் தீக்குச்சி கிடையாது, உதய சூரியன் அப்படின்றார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
10 வருடம் கழிச்சு தான் இவங்க ஆட்சிக்கே வந்தாங்க.
70 வயசுலதான் இவர் முதலமைச்சராரு. அவங்க அப்பாவே அவர் முதலமைச்சர் ஆக்கல, அவர் உயிரோட இருந்த வரைக்கும். அவர் இறந்த பிறகுதான் இவரால் வரவே முடிஞ்சது. அதற்கமும் 10 வருடம் கழித்துதான் இவர் வந்து முதலமைச்சராயிருக்காரு. 36ன்னா அடுத்தது இவருக்கு அப்புறம் உதயநிதி, உதயநிதிக்கு அப்புறம் இன்பநிதி, அந்த கணக்குல சொல்றாருன்னு நினைக்கிறேன். எங்கள் குடும்பம் தான் வழி வழியாக இந்த தமிழகத்தை வந்து ஆட்சி செய்யும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனை. இது மோசமான சிந்தனை. இது மன்னராட்சி கிடையாது, மக்களாட்சி. மக்கள் என்ன நினைக்கிறார்களோ அதுதான் முடிவாகும். இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, முதல்வர் அவருக்கு வந்து உண்மையான நிலவரம் என்ன என்பதே தெரியவில்லை. அவர் வந்து சும்மா ஒரு பொம்மையா வந்து வச்சுட்டு அவருக்கு வந்து தமிழகம் வந்து சுவிட்சர்லாந்து லெவலுக்கு முன்னேறிச்சுன்னு ஒரு காட்சி அமைப்புக்கு ஏற்படுத்தி அவருக்கு காண்பித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். உண்மையில் வந்து இங்க என்ன நடக்குது என்பது கூட அவருக்கு தெரியவில்லை என்பதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. அதனால அவர் சொல்றது மாதிரி வந்து இன்னும் வந்து ஒரு 40 வருஷத்துக்கு இவங்க குடும்பத்தையே வச்சிருப்பாங்கன்னு இவர் நினைக்கிறதே வந்து ஒரு பெரிய முட்டாள்தனம் என்றுதான் நினைக்கிறேன். ஏன்னா அதாவது நீங்க ஒரு உட்டோப்பியால வாழலாம், அதாவது பூனை கண்ணை மூடிக்கிட்டு இருட்டா இருக்குன்னு நினைக்கிற மாதிரி முதலமைச்சர் வந்து நடந்து கொள்கிறார். நீங்க நினைக்கிறது உங்க சுத்தி இருக்கிற அமைச்சர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்? எல்லா அமைச்சர் மேலேயும் குற்றச்சாட்டுகள், ஊழல் குற்றச்சாட்டுகள், பாலியல் குற்றச்சாட்டுகள் இருக்கு. எல்லா துறையிலும் பிரச்சனை. இன்னைக்கு விவசாயிகள் போராட்டம், போக்குவரத்து துறை போராட்டம், ஆசிரியர் போராட்டம், யார் போராட்டம் நடத்தலன்னு சொல்லுங்க. எல்லா துறை, மின்சார துறையில போராட்டம். இன்னும் சொல்ல போனா துறைகளின் துறை வாரியாக எது வந்து லாபகரமாக இயங்குகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அப்படி எதுவுமே எந்த எந்த துறையும் லாபகரமா, அரசு இயந்திரங்களும் அரசு துறைகளும் லாபகரமாக இயங்கினால்தான் அந்த அரசு வந்து வெற்றிகரமாக செயல்படுகிறது என்று அர்த்தம். இங்க அப்படி கிடையாது. சரி, நாங்க தமிழகம் வந்து இன்னைக்கு எக்கானமில பொருளாதாரத்தில் நாங்க வந்து 2வது இடத்துக்கு வந்திருக்கோம், 3வது இடத்துக்கு வந்திருக்கோம், இவ்வளவு அச்சீவ் பண்ணிருக்கோம்னு சொல்றாங்க. அது எப்படி? ஜிஎஸ்டி டாக்ஸ் வந்து நீங்க கலெக்ட் பண்றீங்க, அது அதிகரித்து கொண்டே போகிறது. அது இந்தியா முழுவதும் அதிகரித்து கொண்டு போய் கொண்டிருக்கிறது. தமிழகத்திலும், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு உற்பத்தி திறன் அதிகம் உள்ள ஒரு மாநிலம். இன்றைக்கு நேற்றல்ல, பல வருடங்களாக. அதனால அந்த உற்பத்தி திறன் வந்து அதிகரிக்கும் பட்சத்தில் இது எல்லாமே அதிகரிக்கத்தான் செய்யும். அரசு துறையில் அதிகரிக்கிறதா என்றால் இல்லை. தனியார் துறைகள் வந்து அதிகமாக இருக்கு. நீங்க கல்வி கொடுத்ததா சொல்றது கூட வந்து தனியார் கல்லூரிகள், தனியார் பள்ளிகள் தான் வந்து அதிகமாக கல்வியை இங்கே வழங்கி கொண்டிருக்கின்றன. அவர்கள் கொடுத்த கல்வியால் தான் இந்த தமிழகத்தில் வந்து இத்தனை பேர் கல்வி அறிவு பெற்றவர்களாக இருக்கிறோம். அது போக தொழிற்சாலைகளாக இருக்கட்டும், இல்ல வேறு எந்த கம்பெனிகளாக இருக்கட்டும், எதா இருக்கட்டும், எல்லாமே தனியார் மயமாக தான், தனியார்கள் நடத்துவதுதான். தனியார்களுடைய அந்த கான்ட்ரிபியூஷன் என்பது மிக அளப்பெரியதாக இருக்கிறது. அதனால்தான் வந்து தமிழகம் வந்து முன்னேறி கொண்டிருக்கிறது. அதனால்தான் தமிழகத்தில் வந்து உற்பத்தி திறன் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. அது போக வந்து மத்திய அரசின் சட்ட இப்போ வகுத்த அந்த விதிகள் எல்லாமே வந்து நமக்கு உதவியாக இருக்கிறது. அது எக்ஸ்போர்ட் இம்போர்ட்டா இருக்கட்டும், இல்ல மேக் இன் இந்தியா திட்டங்களாக இருக்கட்டும், இல்ல பல திட்டங்கள்ல வந்து அவங்க நிறைய சலுகைகளும் மற்ற விஷயங்களும் கொண்டு வந்திருக்கிறதுனால நிறைய பேர் வந்து இங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு விஷயத்தை நான் மறந்து விடக்கூடாது. தமிழகம் ஏற்கனவே முன்னேறிய மாநிலமாக இருந்தது. உத்தரப்பிரதேஷ், குஜராத்லாம் அப்படி கிடையாது. இப்பதான் எல்லாம் முன்னேறிட்டு வர்றாங்க. ஆனால் முன்னேறிய மாநிலமான இது, இதோட முன்னேற்றம் எவ்வளவு வந்து போய்கிட்டு இருக்குன்னா பாத்தீங்கன்னா கொஞ்சம் இதை விட அதிகமாக முன்னேறலாம். ஆனா ஒரு தேக்கம் இருக்கிறது. ரொம்ப மெதுவா முன்னேறிட்டு இருக்கோம்னு கூட சொல்லலாம். நம்ம இன்னுமே நல்லா செய்யலாம். ஆனா செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை இங்க ஏன் இருக்குன்னா பல விஷயங்களை சொல்லலாம். இங்க வந்து மனித வளம் வந்து குறைந்து கொண்டே போகிறது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய விவசாயம் வந்து குறைந்து கொண்டு போகிறது. இன்னொன்னு மனித வளம் ஏன் குறைந்து கொண்டே போகிறது, அதுக்கு முக்கியமான காரணம் டாஸ்மாக், போதைப் பொருள், இதெல்லாம் தான். அதனால மனித வளம் வந்து ஏன் வந்து இங்க இருக்கும் தமிழர்கள் வந்து உழைப்பதற்கு தயாராக இல்லை. நாம என்ன பண்றோம், வெளி மாநிலங்கள்ல இருந்து கொண்டு வந்து இங்க வந்து அதுக்காக நம்ம அவங்களை உபயோகப்படுத்துறோம். அதனால என்ன ஆகுதுன்னா இங்க இருக்கிற அந்த பொருளாதாரத்தை வந்து இங்க நாம கொடுக்குற பணம் எல்லாம் வந்து அடுத்த மாநிலங்களுக்கு தான் போகிறது. அவர்களுடைய பொருளாதாரத்தை உயர்த்தத்தான் போகிறது. நமக்கு நம்ம தமிழர்கள் சம்பாதிச்சு இங்கேயே வந்து இன்வெஸ்ட் பண்றதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த மாதிரி நடக்கவும் இல்லை. பல பல இடங்கள்ல வந்து வேற்று மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தான் இங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த வேலையை செய்யக்கூட இங்க தமிழர்கள் தயாராக இல்லை. நீங்க கல்வி அறிவை கொடுத்தோம்னா ஒரு அண்டர் கிராஜுவேஷன், இதை நான் ஏன் சொல்றேன்னா ஒரு கல்வியாளராக இதை பார்க்கும்போது வருத்தமாக இருக்கிறது. ஒரு BA, MA, MSc, BSc முடிச்சுட்டவங்க வேலைக்கான தகுதி இல்லாமல் இருக்காங்க. அந்த தகுதியோ திறனோ இல்லாத ஒரு கூட்டத்தை தான் நீங்கள் உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஒரு ஆட்டு மந்தையை உற்பத்தி செய்து விட்டு அவங்க வந்து எந்த வேலைக்கும் போக மாட்டாங்க. அப்புறம் இவங்களே இந்த திராவிட முன்னேற்ற கழகமே என்ன பண்றாங்க, வேலை பாக்குறத கூட கேவலப்படுத்துற மாதிரி பேசுறாங்க. விவசாயம் பண்ணா அதை கேவலமா, வேளாண் மக்களை வந்து ரொம்ப கேவலமா பேசுறாங்க. அண்ணாமலை ஆடு ஆடுன்னு எதுக்கு சொல்றாங்க? ஆடு வளர்க்கறதுனால. அப்ப ஆடு மாடு வளர்க்கறது ஒரு கேவலமான தொழிலாக இவர்களுக்கு தெரிகிறதா? அது மாதிரி வந்து யாரும் வந்து எந்த தொழிலும் செஞ்சிடக்கூடாது, யாரும் எந்த வேலையும் செய்யக்கூடாது. அப்ப யாருதான் எந்த வேலையை செய்வாங்க? உடலால் உழைப்பு, உடல் உழைப்பு என்பது சில தொழிலுக்கு தேவைதானே உங்களுக்கு. எல்லாருமே வந்து ஒயிட் காலர் ஜாபுக்கு போக முடியாது, ப்ளூ காலர் ஜாப்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கும் சில பேர் தேவைப்படுறாங்க இல்லையா? அந்த உடல் உழைப்பு இருக்கிற வேலைகளுக்கு தமிழர்கள் இன்று தயாராக இல்லை. ஒன்று, அவர்களுக்கு உடல் திறன் இல்லை, இன்னொன்னு அறிவும் இல்லை, இன்னொன்னு வந்து அவங்க டிகிரி வாங்கினதுனால அந்த வேலைக்கு செல்வதை சிறுமையாக நினைக்கிறார்கள். இப்படி பல விஷயங்கள் பாத்தீங்கன்னா நாம வந்து நம்மளுடைய அந்த மனித வளத்தை இழந்து கொண்டு இருக்கிறோம் என்பது உண்மை. வெளி மாநிலங்கள்ல இருக்கிறவங்க தான் இங்க அதிகமா வந்து செட்டில் ஆகிறாங்க. அவங்க தான் அதிகமாக வேலைக்கு இந்த மாதிரியான உடல் உழைப்பு சார்ந்த வேலைகளை செய்கிறார்கள். அதில் வரும் சம்பளத்தை வந்து என்ன பண்றாங்க, இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, இப்ப பீகார், பெங்கால்ல இருந்து நிறைய பேர் இங்க வந்து வேலை பார்க்கறாங்க. இங்க வந்து கிட்டத்தட்ட லட்சம் கோடிக்கு மேல இங்க இருந்து சம்பாரிச்சு கொண்டு போய் அவங்க மாநிலத்துல அவங்க கொடுக்குறாங்க.
அது எவ்வளவு பெரிய இழப்பு. அப்ப நம்மளுடைய இளைஞர்களுக்கு நாம என்ன சொல்லிக் கொடுக்கிறோம்? உடல் உழைப்பே தவறு என்ற ஒரு பேச்சை இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க பகுத்தறிவு என்ற பேச்சிலும் இன்னொன்னு என்ன சொல்றாங்க, சமூக நீதி என்று சொல்லியும் உடல் உழைப்பை வந்து கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நீங்க வந்து விவசாயத்துக்கு இன்னைக்கு ஆள் கிடைக்கல, விவசாயம் பண்றதுக்கு ஆளே கிடைக்கல. இவங்க இன்னும் மேலும் மேலும் என்ன பண்றாங்க, விவசாயம் என்னது அர்பனைசேஷன் சொல்லுவாங்க. இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60% வந்து தமிழகம் வந்து நகரமயமாகிட்டு இருக்கு. நீங்க அதாவது நகரமயமாக்குறதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம ரெண்டாவது இடத்துல இருக்கோம். தமிழகம் வந்து முழுக்கவே நகரமாக மாறிக்கொண்டிருக்கிறது. கிராமங்கள் அழிந்து கொண்டிருக்கிறது. கிராமங்கள் அழிந்து கொண்டிருக்கும் போது இந்த நகரத்தில் வந்திருக்கும் வாழ்ந்திருக்கும் மக்களுக்கு நீங்க என்ன அடிப்படை வசதிகளை செய்து கொடுத்திருக்கிறீர்கள்? சேரிகளை தான் அதிகமாக்கிட்டு இருக்கிறோம். நாம வாழ்வதற்கு வசதி செய்து கொடுத்திருக்கிறோமா? வாழ்வதற்கு சரியான இடங்கள் கொடுத்திருக்கிறோமா? வாழ்வதற்கான ஏதாவது ஒண்ணு செஞ்சு கொடுத்திருக்கோமா? அப்படி எதுவுமே செய்யாமல் நகரமயமாவதனால் நகரங்கள் நரகமாயிட்டு இருக்குன்றதுதான் உண்மை. இளைஞர்கள் வந்து நகரத்தை நோக்கி வரும்போது கிராமங்கள் காலியாயிட்டு இருக்கு. கிராமங்கள் காலியாகும் போது இது வந்து ஒரு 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 பக்கமாக ஒரு முன்னேற்றம் ஆகி கொண்டிருக்கிறமே தவிர அந்த அந்த இடைவெளி வந்து அதிகரித்து கொண்டே போயிருக்கிறது. பணம் இருப்பவருக்கும் வசதி படைத்தவர்களுக்கும் வசதி இல்லாதவர்களுக்குமான அந்த இடைவெளி என்பது மிக அதிகமாகி கொண்டிருக்கிறது. இதெல்லாம் சமூக நீதியில சேர்த்தியா? அப்ப எனக்கு அதெல்லாம் வந்து விளங்கவே இல்லை. நிறைய பேருக்கு இது புரிய மாட்டேங்குது. இன்னும் ஒரு சில காலங்கள் நம்ம போகும்போது ஒரு 20-30 ஆண்டுகள் செல்லும் போதுதான் இதனுடைய தாக்கம் நமக்கு தெரியும். இங்க பாத்தீங்கன்னா நம்ம உடல் உழைப்புக்கும் ஒரு எலக்ட்ரீஷியன், பிளம்பர், கார்பெண்டர் இந்த வேலைக்கெல்லாம் நமக்கு ஆளே கிடைக்க மாட்டாங்க. எல்லாமே வேற்று மாநிலத்து மக்கள் தான் வந்து உட்காந்துருப்பாங்க. நீங்க எல்லாருமே போயிட்டு வந்து கம்பெனில வந்து சிஇஓவாவும் எம்டிவாவும் மேனேஜராகவும் இருக்கணும்னு இருந்து அதுவும் கிடைக்க போறது கிடையாது. ஏன்னா அதற்கான திறன் ஒன்று இருக்குது. அதனால வேலை இல்லாத திண்டாட்டம் கண்டிப்பாக அதிகரிக்கும். இதனால் நிறைய பேர் கல்வி அறிவு என்பதை வந்து வேலைக்கான ஒன்றாகத்தான் பார்க்கிறார்களே தவிர அறிவை வளர்த்துக் கொள்ளும் ஒரு விஷயமாக பார்க்கவில்லை. அதற்கான ஒரு கருவிதான் கல்வி. ஆனா இங்க என்னன்னா MBA BA படிச்சிருந்தானா நான் இந்த வேலைக்கு போயிடணும், MA படிச்சிருந்தானா இந்த வேலைக்கு போகணும், விவசாயம் பண்ணக்கூடாது, வேளாண் தொழில் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு சிறுமைப்படுத்துதல், வேலைகளை சிறுமைப்படுத்தும் ஒரு வேலையை திராவிட கட்சிகள் செய்து விட்டன. அதற்கான பலனை கண்டிப்பாக தமிழக மக்கள் வந்து அனுபவிப்பார்கள். அது இன்னும் ஒரு சில ஆண்டுகள்ல நான் சொன்னதை வந்து எல்லாருக்குமே புரியும். வேற்று மாநில மக்கள் இங்க அதை அதிகரிப்பாங்க, அவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும், தமிழர்களின் எண்ணிக்கை கண்டிப்பாக குறைய செய்யும். நல்ல அறிவு படித்த தமிழர்கள், கல்வியில் சிறந்த தமிழர்கள் தமிழகத்தை விட்டு வெளியே செல்வார்கள். அதனால் நமக்கு வந்து ஒரு பிரெயின் ட்ரெயின், அந்த கல்வி அறிவு அதிகம் பெற்றவர்கள், திறமையானவர்கள் வெளியே செல்லும் போது தமிழகத்தில் வந்து நிறைய திட்டங்கள் வந்து பாதிப்படையும். இதெல்லாம் வந்து நடக்க போற சில உண்மைகள். இது எல்லாமே திராவிட கட்சிகளால் நடந்ததுதான். திராவிட முன்னேற்ற கழகம் இதற்கு முதல் காரணமாக இருக்கிறது. இது எல்லாத்தையும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும் மக்கள். அதனால ஒரு சரியான சமூக நீதி வேண்டும் என்றால் நமக்கு வந்து மக்களிடம் வந்து எல்லோருக்கும் ஒரே மாதிரியான ஒரு கல்வி, எல்லோருக்கும் ஒரே மாதிரியான அந்த வேலைகளை பற்றிய ஒரு மரியாதை, இதையெல்லாம் மக்களுக்கு தெரியணும். குழந்தைகளுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும். அப்பதான் வந்து உண்மையான முன்னேற்றம் என்பது நிகழும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.